சிவசிவ என்றே தெளிகிலர் ஊமர் சிவசிவ வாயுவும் தேர்ந்து உள்ளடங்க சிவசிவ ஆயத் தெளிவின் உள்ளார்கள் சிவசிவ ஆகும் திருவருளாம். ஓம் நம சிவாய. Rudra Hara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல நீங்க மகர ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா பிறக்கவிருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விதமான நல்ல நல்ல மாற்றங்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு அருமையான பதிவு தான் அந்த பதிவு. இயற்கையாகவே நல்ல திறமை இருக்கக்கூடியவங்க, எதையும் யோசிச்சு செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய சங்கடங்களை வந்து சந்திச்சுட்டு வருவீங்க. குடும்பத்துல வந்து நிறைய சிக்கல்கள் போய்கிட்டு இருக்கும். பண வரவு திருப்திராம இருக்கும். உடல் நலத்திலையும் சீரான முன்னேற்றங்கள் எதுவும் இல்லாம நிறைய சங்கடங்களை வந்து சந்திச்சுக்கிட்டு போயிட்டு இருப்பீங்க. பிறக்கவிருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துல உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். உங்களுடைய உடன் பிறந்தவர்களால சின்ன சின்ன சங்கடங்களை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் இருக்கிறதுனால அடுத்தவங்க கிட்ட பேசுறதுல ரொம்பவே கவனமா இருக்க வேண்டியது அவசியம். எந்த விஷயமா இருந்தாலும் வார்த்தை கொடுக்கறதுக்கு முன்னால ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய தந்தை வழியில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அவர்கிட்ட அதிகமா சண்டை கண்டை போட்டுக்க வேண்டாம், வாக்குவாதம் வச்சுக்க வேண்டாம். எந்த விஷயம் பண்ணாலும் கொஞ்சம் யோசிச்சு பொறுமையா நடந்துக்குங்க. இதனால உங்களுடைய பல பிரச்சனைகளை நீங்க சமாளிச்சுக்க முடியும். குடும்பத்திலையும் வந்து திருமண வாழ்க்கையிலையும் வந்து சின்ன சின்ன சண்டைகளும் சின்ன சின்ன விவகாரங்களும் போயிட்டு இருக்கும். இது எல்லாத்தையும் சரி பண்ணிக்கணும் அப்படின்னா தினம்தோறும் காலையில எழுந்ததும் சூரிய பகவானை வணங்கிட்டு காகத்துக்கு சனீஸ்வரனை மனசுல நினைச்சு ஒரு கைப்பிடி சாதம் எடுத்து வைங்க. உங்களால முடிஞ்சதுன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு சனிக்கிழமைகள்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இதை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கண்டிப்பா இருக்கும். தொழிலையும் பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றங்களை வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் வராம இருந்த லாபங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். வேலையை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளும் அமையும். திருமண வரன் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு, திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த வருடம் கண்டிப்பா திருமணம் வந்து நடக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால இதுவரைக்கும் திருமணம் ஆகாம திருமண தடை இருக்கிறவங்க எல்லாருக்குமே தடைகள் விலகி நல்ல விதமா திருமணம் நடக்கிறதுக்கு அருமையான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம், அடுத்தவங்க கிட்ட பேச்சு கொடுக்கறதுலையும் குடும்ப விவகாரங்கள்லையும் ரொம்பவே கவனமா இருக்கணும். பண வரவுகள்ல பண பணத்தை வந்து செலவு பண்றதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்து பாத்துக்கணும். வீடு வாசல் கட்டுறது, வண்டி வாகனம், கால்நடைகள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த வருடம் வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். கண்டிப்பா உங்களுக்கு லாபம் இருக்கும். இன்னமுமே உங்களுக்கு தனிப்பட்ட கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னா தாராளமா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. உங்களுடைய ஜாதகத்தை நீங்க எனக்கு அனுப்பி தெரிஞ்சுக்க முடியும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம்.